ஆன்லைனுங்கிறது கருடை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது சாட்டிஸ்ஃபேக்டரி. ஒன்றும் அது தப்பே சொல்ல முடியாது, நல்லா இருக்குங்க, நல்லா போயிட்டுருக்கு.
Okay.
கிளாஸை எடுத்தேன் சார் அவன் eighth-கு. நான் அந்த Photo எடுத்து உங்களுக்கு அனுபவம் நினச்சேன் நான்.
Oh, super ma'am. Very good ma'am.
சரி, நான் நல்லா செம நல்லா சார்.
Sixth standard பையன் eighth standard எடுக்கிறான்னா அதெல்லாம் எக்ஸலண்ட்.
அதெல்லாம் நான் எனக்கு எங்களுக்கே தெரியல, ஸ்டாஃபெல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க. நல்லா ஆனாலும் ஆன்லைன் கிளாஸில் இவ்வளோ பண்ண முடியுமா பண்ண முடியுமா நான் யோசிச்சது உண்டு.
ஸ்கூல்லைங்களா இப்போ?
ஆனால் பண்ணி இருக்கீங்களே, அதுதானே முக்கியம். சாத்விக்குன்னு ஒரு பையன் தமிழ்நாடு ரேங்க் ஒன் வந்திருக்கானே, பண்ணி இருக்கீங்களே. நல்லா அவன் தான் மேத்ஸ் நல்லா போடுறது, ஸ்கூல்லேயே நல்லா போடுறான். அதே மாதிரி டீச்சரும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அவனை கேட்டுக்கோ, அவனுக்கு தெரியலன்னா தான் நாம் வந்து நீங்கள் எங்கிட்ட வரணுன்ற மாதிரி ஓடாதவனே ஓட வச்சிங்க பாருங்கள் சார், பெரிய விஷயம்.
சொல்லியிருக்கேன்.
பையன் வந்து நல்லா படிப்பானாலுமே லெட்டர்ஜி, அதாவது அப்படி சுறுசுறுப்பாக அப்படி போயிட்டு பண்ணணுன்றதெல்லாம் அவனுக்கு இல்லை.
ம் ம் ம்.
பட் இப்போ வந்து அந்த அளவுக்கு ரொம்ப சேஞ்சஸ் இருக்குது சார். எங்கள் நிறைய ஸ்கூல்ஸில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸே மேத்ஸ் டீச்சர்ஸ் இருக்காங்க.
ம்ஹும்.
என்னடா இந்த பேசிக் கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு திட்டி நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஒன்பது மணிக்கு ஒன்பதரை மணிக்கு கூட ஒரு குழந்தைக்கு தெரியல டவுட்டுன்னா அப்படியாம்மா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அது அது லவ்லி நேச்சர்.
<laughs>
உண்மையாகவே அது எங்கேருந்து அவர் கற்றுட்டாரோ, அது உண்மையாகவே இதுக்காகவே அவங்க பிறந்துட்டாங்களா அப்படின்னு குடும்பமே கிடையாதா? இவங்க பன்னெண்டு மணிக்கு எழுந்தாலும் இவங்க மெசேஜ் இருக்கே, ஒரு மணிக்கு மூணு மணிக்கு எழுந்தாலும் மெசேஜ் இருக்கே, என்னடா இவங்க எப்படி உண்மையாகவே நீங்கள் தூங்க மாட்டீங்களா சார்? நான் உங்களுக்கு இதுதான் கேட்கணும்னு நினச்சேன் சார். டீச்சர் வந்து என் குழந்தை வந்து அவனாக வரணும், அவனாக தெரிஞ்சிக்கணும், அவனாக போகணும், அவனாக முட்டி மோதி நீ உனக்கானதை நீ தேடு.
ம். கண்டிப்பா.
டோட்டல் சேஞ்சஸ் சார். முன்ன வந்து ரொம்ப சைல்டிஷாக இருப்பான், அடம் பிடிப்பான், ரொம்ப அடம்.
அப்படிங்க. Okay.
இப்போ வந்து அந்த அடம்னே எங்கே போச்சுன்னே தெரியலைங்க. அதெல்லாம் எதுவுமே எது கேட்டாலும் சரிங்கம்மா. எங்கள் தங்கச்சி ஹஸ்பண்ட் கூட நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. மேஜர் ஸ்ரீ சாய் தான் அவங்க கூப்பிடுவாங்களே இவனை, ரொம்ப encourage.
Ma'am, good morning.
Hi sir,
Right ma'am. So உங்கள் பையனை பற்றி சொல்லுங்கள். அவர் நேம் அண்ட் எங்கேருந்து வராங்க அண்ட் அதை பற்றி சொல்லுங்கள் மேம்.
name Sri Sri Sai வந்து இங்கே லோக்கல் தான் சார். இங்கே இங்கேருந்து காட்பாடியிலேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் இருக்குது சார். இங்கே மேல் வடுகன் குட்டைன்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜ் தான் அது.
சரிங்க மேம். Okay okay right.
இப்போ இப்போ வந்து அவனுக்கு செகண்ட் அட்டம்ப்ட் மாதிரிங்க சார். லாஸ்ட் இயர் வந்து அவன் பண்ணிட்டு இருந்தான், ஆனால் பட் அப்போது பார்த்துக்க முடியல.
சரிங்க.
இப்போ இந்த ஒன் இயராக கொஞ்சம் நல்ல ஜேர்னியாக தான் சார் போயிட்டுருக்கு, பண்ணிகிட்ருக்கான்.
ஓகே ஓகே. எப்படி உங்களுக்கு கருட் தெரிய வந்துச்சுங்க மேம்?
ஃபர்ஸ்ட் வந்து இவர் எங்கள் சார் வந்து இங்கே சன்பீம் ஆப்போசிட்டில் காட்பாடியில் ஸ்கூல் இருக்குது, அதுக்கு ஆப்போசிட் ஐஓபியில் ஒர்க் பண்ணுறாங்க. அங்கே யாரோ ஸ்டாஃப் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது ஃபஸ்ட்டு கார்த்திக் சார் தான் சார் பாரு, அவர் வந்து கால் பண்ணி கேட்டிருக்காங்க.
ஓகே.
அப்புறம் நீங்கள் தான் சார், அப்புறம் நான் உங்ககிட்ட தான் வந்து பேசும்போது ஆமாங்க மேம் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து பார்க்குறேன்னு சொல்லும்போது சார் வந்து சரவணன் சார் தான் அப்போ இருந்தாங்க.
ம் ம் ம்
சார் இது மாதிரி நீங்கள் என் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சோன் சோன்னு சொல்லிட்டு நான் சொல்லும்போது ஓகே மேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்மு கொடுத்தாங்க சார். சம்மு கொடுத்துட்டு இதை போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ஓகே.
பெரிய சம்மு தான் அது பார்த்தீங்கன்னா மல்டிப்ளிகேஷன் கொடுத்துருந்தாரு. சின்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தான். எப்படிங்க சார் பரவாயில்லைங்கன்னா, ஓகே புஷ் பண்ணலாங்க மேம், பரவாயில்லைங்க, இதை விட ரொம்ப மோசமாக இருக்கணும் புஷ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி.
ம் ம் ம்
சரி ஓகேங்க சார் சொல்லிட்டு மீட் பண்ண அவர்கிட்ட தான் சார் மொத்த ப்ராசஸ் முடிச்சுட்டு போனோம் நாங்கள் நல்லபடியாக.
okay. Right right.
அது வந்து லாஸ்ட் இயர்து.
ஓகே
அதுக்கப்புறம் சரி அது அந்த ஜேர்னி வந்து அது அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லைங்க. அது என்னுடைய சொந்த சுச்சுவேஷன் அப்படி சரி கிடையாது அப்போ அந்த மாதிரி.
okay okay. சரிங்க மேம்.
இப்போ செகண்ட் இயர் வரும்போது நீங்கள் ரெண்டு பேரும் தியாக சாரும் நீங்கள் ரெண்டு பேரும் தான் உட்காந்து பேசிக்கிற மாதிரி, என்னடா இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது எவ்வளோடா மார்க் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து நான் ஸ்கோர் பண்ணுறேன் சார் எக்ஸ்ட்ராவாக அவன் சொன்னான்.
ம் ம்
சரி ஓகே பண்ணலான்னு. ஆனால் அவன் ரொம்ப ஜோவியலாக சொல்கிறானோ அப்படின்னு வந்து நான் சரி அப்படியே விட்டுட்டேன். சரி பார்க்கலாம் இவன் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒரு ஒன் மந்த் டூ மந்த் அவனுடைய அவன் என்ன பண்ணானோ அப்படியே விட்டால் பார்த்தா பரவாயில்ல ஓரளவுக்கு அவன் ஒன்றும் தப்பாக ஒன்றும் போகல.
ம் ம்
இந்த வருஷம் அவனுக்கு புரிஞ்சிருக்கு இந்த இந்த ஸ்ட்ரீம் எப்படி போகுதுன்னு அவனுக்கு தெரியுதுங்க சார்.
ம் ம் ஓகே.
சரி ஓகே. அதுக்கப்புறம் நாம் கொஞ்சம் உட்காந்தா எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓரளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி ஒரு டாப் டென்னில் அவன் இருக்கிற மாதிரி இருக்கிறான் சார்.
ரைட்.
அது
மேம், நீங்கள் டீச்சர் இல்லைங்களா?
Yes sir.
So உங்களுக்கு தெரியும். ஸோ உங்கள் பையன் ஃபஸ்ட்டு எப்படி இருந்தார், இப்போ எப்படி இருக்காருன்னு சொல்லி அதை பற்றி வேணால் சொல்லுங்கள்.
ம் கண்டிப்பாக அது என்டையர்லி டிஃப்ரெண்ட். நான் என்ன சொல்வேன்னா இது வந்து ஒரு லாங் ப்ராசஸ். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டூ இயர்ஸ் உங்களோட இருந்திருக்கேன் சார். அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது கம்ப்ளீட்லி உங்கள் ப்ராடக்ட். நான் அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் விக்னேஸ்வர் ஒரு மாதிரி எனக்கு கால் பண்ணி பேசும்போது கூட ஏன் மேம் இவ்வளோ கம்மியாக இருக்குது மார்க்குன்னா, சார் அவன் நல்லா எடுத்தாலுமே உங்கள் ப்ராடக்ட் தான். ஏன்னா இதில் என்னுடைய ரோல் வந்து எதுவுமே கிடையாதுங்க சார். நான் அவனை பார்த்துக்கிறது வந்து என்னால் முடியாத காரியம். எனக்கு ஏற்கனவே ஸ்பெஷல் சைல்டு இருக்குன்ற மாதிரி நான் ஒன்று அவருக்கு சொல்லியிருந்தேன். அது உங்களுக்கும் நான் ஏற்கனவே இதை சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி.
ம்
அதனால் என்ன அவன் பண்ணுறானோ அந்த ஃபுல் எஃபர்ட் போட்டாலும் அதை நீங்கள் பண்ணுறது தான். எந்த பர்சன்டேஜுமே நான் இதை எடுத்துக்க முடியல. எல்லாமே உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் தான்.
ம் ம்
நல்லா. ஆனால் சொல்ல இப்போ என் பையனை பற்றி நான் சொல்லணுன்னா ரொம்ப ஜெம் ஆஃப் the person. அவன் எப்படின்னா எனக்குன்னு எந்த சின்ன வேலையும் கொடுக்கறது கிடையாது. இனி இதை சொல்லி கொடுமான்னு எனக்கு என்னை கேட்பானே ஒழிய எதுவாக இருந்தாலும் அவனே ரெக்டிஃபை பண்ணிப்பான். அவனே கிளாஸில் கேட்குறானோ எப்படி பண்ணுறானோ எதை ரெஃபர் பண்ணுறானோ அப்படி பண்ணிகிட்டே இருப்பான்.
முன்னாடி இப்படி தான் இருந்தாருங்களா, இல்லை இப்போ மாறி இருக்காருங்களா?
இல்லை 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 Totally change sir. முன்னே வந்து ரொம்ப சைல்டிஷாக இருப்பான், அடம் பிடிப்பான், ரொம்ப அடம்.
அப்படிங்க. ஓகே ஓகே.
இப்போ வந்து அந்த அடம்னே எங்கே போச்சுன்னே தெரியலைங்க. அதெல்லாம் எதுவுமே எது கேட்டாலும் சரிங்கம்மா சரிங்கம்மா அந்த வார்த்தையை தவிர வேறு ஆமாம் ரொம்ப டிசிப்ளின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா சார், நீங்கள் ஒரு அந்த நியூஸ் ரீடிங்குன்னு ஒன்று ஒரு ஒரு செஷன் வச்சிங்களே சார், அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
டிசிப்ளின் வந்திருக்கு. ஓகே. ஆமாம்.
அது வந்து காலையில் எழுந்து அந்த ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்து குளிச்சுட்டு தான் உட்காந்து அந்த நியூஸ் ரீட் பண்ணுவான்றது வந்து அது அன்பிலீவபிள். அதாவது வீட்டில் எல்லாருமே கூட டே என்னடா நீ இப்படி ஆயிட்டடா, இப்படியே பாதி மிலிட்ரிக்காரன் ஆயிட்டடா. எங்கள் எங்கள் அப்பா வந்து சுபேதார் மேஜருங்க சார் ரிட்டையர்ட் அவர்.
Okay okay.
அவர் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க, இவன் என்ன குழந்தை எல்லாத்தையுமே விட்டுட்டு இப்போவே இவன் இந்த அளவுக்கு ஆயிட்டானே அப்படின்னு.
Super super.
எங்கள் தங்கச்சி ஹஸ்பண்ட் கூட நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. மேஜர் ஸ்ரீசாயன் தான் அவங்க கூப்பிடுவாங்களே இவனை, ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க.
ம் ம்
நல்லா படிக்க கொள்ளன்னும் போது படிப்புன்றது இல்லைங்க சார், சின்ன சின்ன விஷயம் கூட வந்து பார்த்து பார்த்து ச அந்த அந்த குரூப்பில் வந்து வரும் பாருங்க, அது வந்து நான் சொல்லுவேன் கண்ணா இது பாருங்க நல்லா இருக்குன்னா சரிம்மா நெக்ஸ்ட் டைம் நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் கரெக்டிவ் மெஷர்ஸ் தான். அவன் ஒன்று ஒன்று பண்ணது எல்லாமே ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அவன் எப்படி இருந்தான். நான் உங்ககிட்ட ஒரு பிரச்சனையோடு தான் வந்து உங்களை ஃபஸ்ட் அப்ரோச் பண்ணேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்றைக்கி வந்து அவன் ஃபுல்லி டோட்டலாக நல்ல ஒரு ஒரு நல்ல குழந்தை, ஒரு ஜெம்மா வந்து வந்திருக்கான்னா அது டோட்டலி உங்களால் தான் சார். நான் இதில் எதுவுமே நான் பங்கெடுத்துக்க விரும்பலை. ஏன்னா அவன் என்ன சொல்கிறது, தப்பாக இருந்தாலுமே விக்னேஸ்வர் வந்து மந்த்லி ஒன்ஸோ ட்வைஸோ என்னை கூப்பிட்டு சொல்லுவாங்க, இது மாதிரி இருக்குது அது இருக்குதுன்னு.
ம்
அப்போவே நான் நினைப்பேன் என்ன சரி சார்கிட்ட உங்ககிட்ட பேசலாமான்னா சரி ஒரே இல்லை பிஸி ஷெட்யூலில் இருந்தால் நம்ம கூப்பிடக்கூடாது அப்படின்னு அப்படின்னா சரி நானே சொல்வேன்டி நீங்கள் வந்து கிளாஸில் கூட கேட்டுக்கூடா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து என்னென்னா எல்லாத்துலேயுமே நான் போயிட்டு இன்டர்ஃபியர் ஆகிட்டு அதுக்கு அந்த சொல்யூஷன் நம்ம கண்டுபிடிக்கக்கூடாது. எனக்கு அது பிடிக்காத விஷயம். சார் டீச்சர் வந்து என் குழந்தை வந்து அவனாக வரணும், அவனாக தெரிஞ்சிக்கணும், அவனாக போகணும், அவனாக முட்டி மோதி நீ உனக்கானதை நீ தேடு, உனக்கு வந்து நான் வந்து உனக்கு ஒரு வாய்ப்பை தான் கொடுக்க முடியுமே வழியை மொத்தமே கை காட்டி நீ சைக்கிளில் போகணுமா ஃப்ளைட்டில் போகணுமா நீ தான் டிசைட் பண்ணணும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் கை கூட்டி எடுத்துமே உன்னை விட்டுறதுன்னு என்னால் என்னால் முடியாத காரியம், உனக்கு தெரியும் வீட்டில் பிரச்சனைன்னு சொல்லும்போது அதெல்லாம் புரிஞ்சிக்கிற அந்த அந்த மெச்சூரிட்டி வந்து வந்திருக்குன்னா அவன் ஃபஸ்ட்டு உட்காந்து அந்த எல்லாமே அவனுக்கு தெரியுது.
ம் ம்
இங்கே வந்து நீங்கள் என்ன மேஜிக் பண்ணுறீங்களோ தெரியல. நோட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லைங்க சார். நான் நிறைய நான் யோசிக்கிறது உண்டு, எங்கேருந்து தான் இவங்க எடுப்பாங்க கொஸ்டின்ஸ், எங்கேருந்து எடுப்பாங்க, நம்ம வேற எங்கன்னா சர்ச் பண்ணலாமா அப்படின்னு நமக்கு எங்கன்னே நமக்கு தெரியாதுங்க சார். அதே மாதிரி சரவணன் சார் பற்றி நான் ரொம்ப ஒரு விஷயம் சொல்லணும். ஏன்னா எங்கள் நிறைய ஸ்கூல்ஸில் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸே மேத்ஸ் டீச்சர்ஸ் இருக்காங்க.
ம்
என்னடா இந்த பேசிக் கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு திட்டி நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஒன்பது மணிக்கு ஒன்பதரை மணிக்கு கூட ஒரு குழந்தைக்கு தெரியல டவுட்டுன்னா அப்படியாம்மா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அது அது லவ்லி நேச்சர். உண்மையாகவே அது எங்கேருந்து அவர் கற்றுட்டாரோ, அது உண்மையாகவே இதுக்காகவே அவங்க பிறந்துட்டாங்களா அப்படின்றத நான் நல்லா, அதாவது மேத்ஸ் டீச்சருக்குன்னாவே ஒரு அது ஒரு நேச்சராகவே அவர் அப்படி இருக்காரா இல்லை இதுக்காக அப்படி ஆயிருக்காரான்னு தெரியலைங்க சார். ரொம்ப சூப்பராக இருக்கணும் இந்த கிளாஸ்னால் ரொம்ப லைவ்லியாக நான் வந்து உட்காந்து பார்க்குற கிளாஸ்ன்னா சரவணன் சார் கிளாஸ் தான். ஏன்னா நான் நிறைய கற்றுக்கணுமேன்றதுக்காக உட்காந்து நான் இல்லை நான் சயின்ஸ் டீச்சருங்க சார்.
சூப்பர் சூப்பர். நீங்களும் மேத்ஸ் டீச்சருங்களா? Science teacher. Okay okay okay.
சரி எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு தான், நான் கொஞ்சம் Miss பண்ணேன், அதெல்லாம் இப்போ நான் நிறைய நானே கற்றுக்கிட்ட மாதிரி ஒரு இது.
Super super.
Next சொல்லணும்னா தியாகு சார் கிளாஸ் எடுத்துகிட்டு போனால் சொல்லவே வேணாம், ரொம்ப ஃபன்னியாக இருக்கும். எனக்கு சிரித்து சிரித்து நானும், ஆனால் நான் சமைச்சிட்டே தான் வந்து இவர் கிளாஸை பார்ப்பேன். இருந்தாலும் என்னடா சொன்னாங்கன்னும் போது அவன் ஏதாவது சொல்லுவான் அந்த மாதிரி நல்ல.
ம்.
ஆனால் அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எங்கே எடுப்பீங்க, நானும் எவ்வளோ சர்ச் பண்ணுவேன் சார். இந்த நோட்ஸு அந்த ஒரு ஒரு சின்ன ஈவெ ஈவெண்ட் நடக்கிறது எனக்கு இல்லை. இவங்க எப்படி இவங்க தூங்குவாங்களா இல்லை இவங்களுக்கு குடும்பமே கிடையாதா, இவங்க பன்னெண்டு மணிக்கு எழுந்தாலும் இவங்க மெசேஜ் இருக்கே, ஒரு மணிக்கு மூணு மணிக்கு எழுந்தாலும் மெசேஜ் இருக்கே, என்னடா இவங்க எப்படி உண்மையாகவே நீங்கள் தூங்க மாட்டீங்களா சார்? நான் உங்களுக்கு இதுதான் கேட்கணும்னு நினச்சேன். இவங்களுக்கு நம்ம ஒரு அட்வைஸாகவே இதை கொடுக்கலாம், ஏன் அதை நைட்லாம் ஏன் சார் முழிக்கிறீங்க, பசங்க உலகவே ஆயிட்டாங்க இவங்களுக்கு இந்த மாதிரி.
எங்களுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க தான்.
ரொம்ப நல்ல
ரிசல்ட் கொடுக்கணும், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணலான்னு பண்ணிக்கிட்டு இருக்கணும்.
கண்டிப்பாக உண்மையாகவே ரொம்ப. ஆனால் அதே மாதிரி இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா சார், இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா யூடியூப் கிளாஸாக ஐஃபை சீரீஸாக டைமே கிடையாது.
ம்
ஐயோ அம்மா போய் விளையாட்டு வருவான்னு ஓடி போவோம். ஐயோ அம்மா டைம் ஆயிடுச்சு ஓடி வா, ஐயோ கார்த்திக் சார் கிளாஸை ஓடி வா, ஐயோ அந்த மாதிரி இவனை ஓடாதவனே ஓட வச்சிங்க பாருங்க சார். பெரிய விஷயம். பையன் வந்து நல்லா படிப்பானாலுமே லெட்டர்ஜ், அதாவது அப்படி சுறுசுறுப்பாக அப்படி போயிட்டு பண்ணணுன்றதெல்லாம் அவனுக்கு இல்லை.
ம் ம் ம்
பட் இப்போ வந்து அந்த அளவுக்கு ரொம்ப சேஞ்சஸ் இருக்குது சார். அதாவது பிஃபோர் GARUD ஆஃப்டர் GARUD கண்டிப்பாக பிக் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது இவன் வந்து நம்ம என்னுடைய சர்க்கிளில் பார்த்தா பசங்கள்லேயே வந்து இவன் ரொம்ப ரொம்ப டிசிப்ளின் சார். ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேச மாட்டான், ஸ்கேல் போட்ட மாதிரி தான் பேசுவான், ஒன்று ரெண்டு தான் பேசுவான் நல்லா. ஆனால் அது கரெக்டாக புரிஞ்சுக்கிற மாதிரி நல்லா சொல்லிட்டு போயிட்டே இருப்பான், அவ்வளோதான். நிறைய உட்காந்து. ஆனால் இதுக்கு முன்னாடி நிறைய பயங்கர டாக்கெட்டிவ் உட்காந்தான்னா கிளாஸில் வந்து கம்ப்ளைண்ட் எப்படின்னா இவன் எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சேஞ்ச் ஆகிட்டு இப்போ லாஸ்ட் நவம்பர் வரைக்கும் ஸ்கூல் போயிட்டு இருந்தான் சார். அப்போ வந்து இவன் மேத்ஸ் கேப்டனாக இவனை அசைன் பண்ணாங்க.
ம்.
நைட்டு பத்து மணி வரைக்கும் இவருக்கு கால் வரும். இவன் என்ன பண்ணிடுவான், இவன் டைரக்ஷன் பண்ணி என்னுடைய நம்பர் கொடுத்து வச்சிருக்கான் போல இருக்கு. ஆண்டி இது மாதிரி பண்ணுங்க ஆண்டி, இது மாதிரி நீங்கள் போட்டு அனுப்புங்க, இல்லை சாரை கேளுங்க, இல்லை மேமு கேட்ட சொல்ல சொல்லுங்க. நான் அந்த மாதிரி நிறைய என்னடா நீங்கள் பெரிய இது இதுன்னு இவன் பெரிய பெரிய ஆள் ஆக்கிட்டீங்கடா. இல்லைங்க ஆண்டி, அவனுக்கு நல்லா அவன் தான் மேத்ஸ் நல்லா போடுறது, ஸ்கூல்லேயே நல்லா போடுறான். அதே மாதிரி டீச்சரும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அவனை கேட்டுக்கோ, அவனுக்கு தெரியலன்னா தான் நாம் வந்து நீங்கள் எங்கிட்ட வரணுன்ற மாதிரி.
அப்புறம் ஆஸ் அ டீச்சர் உங்களுக்கு தெரியும், லைக் நிறைய பேர் வந்து ஆஃப்லைன் கிளாஸ் தான் நல்லா இருக்குது அப்படின்னு, ஏன்னா நீங்களே as a parent as a teacher சொல்லியிருப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
பட் எங்கள் ஆன்லைன் கிளாஸ் எப்படி ஒரு ட்ரெண்ட் இவனுக்குள்ளே கொண்டு வந்துச்சு?
அதாவது ஒரு ஆஃப்லைன் என்னும்போது யோசிச்சு பாருங்கள் சார். சப்போஸ் நம்ம இங்கேருந்து நான் ஒரு வெள்ளூரில் ஒரு ஸ்கூலுக்கு நான் ஜாயின் பண்ணேன்னு நம்ம போகிறோன்னு வச்சுக்கோங்க சார்.
ம்
ஒரு டூ ஹவர்ஸ் தான் நான் கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ரெடி ஆகணும் சார்.
ம்
ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு டொமஸ்டிக் ஒர்க்லாம் இருக்குல்ல முடிச்சுட்டு நான் கிளம்பி போய் அந்த இடத்துல டூ ஹவர்ஸ் முடிச்சுட்டு நான் அதாவது அந்த ஹோல் டே ஃபுல்லாகவே நம்ம சாப்பிட்டா தான் இந்த டூ ஹவர்ஸ் கிளாஸை நம்ம அட்டன் பண்ண முடியும்.
ம்
ஆனால் நீங்கள் ஒரு ஆன்லைன் கிளாஸில் நீங்கள் எல்லா வேலையும் அப்படி அப்படியே கூட விட்டுடலாம்.
ம்
விட்டுட்டு கூட வந்துட்டு உட்காந்துட்டு அந்த ஒன் ஹவர் நீங்கள் உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பத்து நிமிஷம் பிரேக்கில் ஏதோ ஒரு சின்ன வேலையை பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு ஹாஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம நம்ம வீட்டில் கம்ஃபர்ட் ஜோனில் நம்ம உட்காந்துருக்கோம் சார்.
ம் ம் ம்
ஃபஸ்ட்டு புரியுதுங்க, நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. வெளியே போகணுமே, வண்டி பிடிக்கும், வண்டி ஸ்டார்ட் ஆகுமா இல்லையா, பெட்ரோல் இருக்கா, எந்த டென்ஷனும் கிடையாது. வீட்டில் இருக்கிறோம், நிம்மதியாக இருக்கிறோம், உட்காந்து பெட்டு மேலே உட்கார போகிறோம், கவனிக்க போகிறேன், நீ பாட்டுக்கு அட்டன் பண்ணிவிட்டு முடிஞ்சால் எழுத போகிறேன், முடியலன்னா சாப்பிட்டு படுக்க போகிறேன், இப்படி இருக்குமே ஒழிய ஆஃப்லைன் கிளாஸ்ன்றது இப்போ இருக்கிற ட நம்ம வெள்ளூர் இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து வெளியே போய் கிளாஸ் அட்டன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் சார்.
ம்
அதுவும் நீங்கள் பண்ணுற கிளாஸ் மாதிரி ஆன்லைன் இருந்துச்சுன்னா ஆஃப்லைனுங்கிறது டோட்டல் வேஸ்ட்டு சார். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக அந்த ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் அப்பா என் பசங்க எங்கேயோ நல்ல இடத்துல இருக்கிறான் அப்படின்னு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. வெளியே போச்சுன்னா எவ்வளோ டென்ஷனுங்க சார். குழந்தை வருவானா போவானா எப்படி இருப்பானோ ஏதனா அந்த டென்ஷன் எதுவும் கிடையாது.
ஆமாம், பயம் இருக்கும். ம்.
அதே மாதிரி உக்காந்தா அத்தனை பேர் பசங்களையும் அந்த ஒரு சார் வந்து கண்ட்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு வராங்கன்றதை நான் கருடை பார்த்து கற்றுக்கிட்டேன். அது அவ்வளோதான். ஏன்னா நாங்கள கூட எடுத்திருக்கோம் ஜூம் மீட்டிங்கெல்லாம். ஆனால் எங்கள் குழந்தைங்க அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காதுங்க சார். ஆனால் உங்கள் பசங்க சொல்ல முடியாது, உங்கள் கண்ட்ரோலில் அந்த சான்ஸே கிடையாது. நல்லா அழகாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆன்லைனுங்கிறது கருடை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது சாட்டிஸ்ஃபேக்டரி. ஒன்றும் அது தப்பே சொல்ல முடியாது. நல்லா இருக்குங்க, நல்லா போயிட்டுருக்கு.
சொல்லுங்க.
எத்தனை முறை நாம் சொல்லனாலும் ஆன்லைன் கிளாஸில் இவ்வளோ பண்ண முடியுமா பண்ண முடியுமா நான் யோசிச்சது உண்டு. ஆனால் பண்ணி இருக்கீங்களே அதுதானே முக்கியம். சாத்விக்குன்னு ஒரு பையன் தமிழ்நாடு ரேங்க் ஒன் வந்திருக்கானே, பண்ணி இருக்கீங்களே. இந்த முறை எத்தனை குழந்தைங்க போக போகிறாங்க பார்த்துட்டே இருங்க சார். உண்மையாக எல்லாம் உங்கள் எஃபர்ட்டு தான் எல்லாமே.
கண்டிப்பாக. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எங்களது இப்போ நீங்கள் ஆஃப்லைன் எடுக்கிறீங்கன்னா அந்த டாபிக் முடிக்க நாலு மணி நேரம் ஆகும்.
கண்டிப்பாக சார்,
அந்த நாலு ஹவர் கிளாஸை நாங்கள் எங்கள் ஒன்றரை மணி நேரத்தில் முடிப்போம்.
கண்டிப்பாக. உண்மையாக ஒரு இடத்துல உட்காந்து பசங்களும் அவங்களுக்கு எந்த டென்ஷன் இல்லைங்க சார். அதுதான் சொல்கிறேனே, அவன் எங்கன்னா விளையாட்டு போயிருந்தாலும் கை கால் கழுவிட்டு வந்து அப்படியே உட்காந்து அட்டன் பண்ணலாம். ஆனால் வெளியே போகிறதுக்கு முடியுங்களா சார்? இப்போ இப்போ வெளியே இருந்து வந்திருக்காங்க, எவ்வளோ டென்ஷன் அவங்களுக்கு, அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் அந்த மாதிரிலாம் எந்த டென்ஷனும் கிடையாதுங்க. அந்த ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்னா அவங்களுக்கு அவ்வளோ ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்குங்க சார் உண்மையாக. அதுவும் கருடில் நல்லா இருக்குது.
ம்.
வேறு எதை பற்றி நமக்கு அவ்வளோ எனக்கு அவியர் கிடையாது. இதில் நாங்கள் சர்ச் பண்ணவும் கிடையாது. நாங்கள் கேள்விப்பட்டு நாங்களாக வந்து நாங்களாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் நாங்களாக சொல்லிகிட்டு இருக்கோம்.
ம்.
எங்களுக்கு இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க கிடையாது. நாங்கள் சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி எங்கள் பசங்க நல்லா மோல்ட் பண்ணியிருக்கீங்க. என் குழந்தைய மோல்ட் பண்ணியிருக்கீங்க சார். யார் எப்படின்னு எனக்கு தெரியாது. இவன் ரொம்ப பேட் ஹேபிட்லாம் நிறைய இருந்துச்சு, அதெல்லாம் இல்லை.
ம். ம்.
இன்றைக்கி நல்லா வந்து ஒரு நாலு பசங்களுக்கு இவன் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கான்னா உங்களால் தான். அது நீங்கள் நீங்கள் நல்லா எடுத்துகிட்டு வந்திருக்கீங்கன்றதை நான் சொல்லணும்.
ரொம்ப சந்தோஷம்.
வேறு
இல்லை, அதுதான் எங்களுக்கு ஒரு டீச்சராக அந்த இதுதான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க.
ஏன்னா சைக்காலஜி உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் நீங்கள் எல்லாருமே சைக்காலஜிக்கலாக தான் சார் எடுக்கிறீங்க. அதுதான் நீங்கள் படிச்சிருக்கீங்களா படிக்கலையா எனக்கு தெரியும். ஏன்னா எல்லா குழந்தையும் ஒரே ஸ்பீடில் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதுக்கேற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி எடுத்துகிட்டு வரீங்க. அதெல்லாம் சான்ஸே கிடையாது உண்மையாகவே. நான் நிறைய யோசித்து பார்த்துருப்பேன், எனக்கு சொல்ல வரல இப்போ. ஆனால் அந்த பாயிண்ட் பாயிண்ட்டாகவே சொல்லணும்னு நினச்சிருந்தேன் நான்.
ம் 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 ம்.
ரொம்ப நல்ல அதுவும் எனக்கு சரவணன் சார், ஏன்னா மேத்ஸ் வந்து நம்ம அது ஏற்கனவே கஷ்டம் சார். அதில் வந்து அவர் அவ்வளோ அழகாக எடுப்பாரா, இப்படி கூட எடுப்பாங்களா, இப்படின்னா நம்ம படிக்கவே இல்லையே அப்படின்னு நான் ரொம்ப நாள் நினச்சது உண்டு. நான் நானும் எம்எஸ்சி பிஎட் தான், பட் இருந்தாலுமே நமக்கே இது நிறைய தெரியலையே, எவ்வளோ நல்லா சொல்கிறாங்க அப்படின்னு.
எங்க
அதுதான் சொல்கிறேன். ஏன்னா என் தங்கச்சி கூட இது மாதிரி இருக்கா, பட் அந்த பேக்ரவுண்டு வேறு. அவங்க டியூஷன் எடுக்கிறாங்க அப்படின்றது ஆன்லைன் டியூஷன் எடுக்கிறா அப்ராட் பசங்களுக்குன்றது வேறு.
ம் ம் ம்
இது வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட். ஒரு நேஷனல் பில்டிங் ப்ராசஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது பெரிய விஷயம் இல்லைங்களா இதெல்லாம். நீங்கள் அவனை வந்து யாருக்கிட்டையுமே நீங்கள் அவன் தனியாக தெரிவான் பாருங்கள் எப்பவுமே. இப்போ ஒரு சைலண்ட்டாக அவன் அப்படிலாம் இல்லைங்க சார் சீரியஸாக.
ம். இல்லை, நானே அவன் முன்னாடி சின்ன வயசுல டியூஷன் வரும்போது நான் அவனை பார்க்கும்போது அவ்வளோ அரட்டை.
போன முறை கார்த்திக் சார் எவ்வளோ கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட்டுங்க சார், என்ன இவன் எப்போ பார்த்தாலும் பேசிட்டே இருக்காங்க மேம், இவன் வந்து உட்காந்து இவனுக்கு தடி தான் அடிக்கணும் அப்படின்னு நல்லா சொல்லுவாருங்க. ஆனால் இந்த முறை நீங்கள் யாருமே அவனை கையே காட்ட முடியாது, அந்த அளவுக்கு அவன் மாறி இருக்கான்ல. இந்த மாதிரி படிக்க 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 நல்ல ஒரு நாளைக்கு அஞ்சு மார்க் டெஸ்ட் போட்டு அதை ரிவ்யூ பார்க்குற அளவுக்கு அவன் பெரிய ஆள் ஆகிட்டான் சார்.
ம், நல்ல ஒரு டிராஸ்டிக் சேஞ்சஸ்.
அவனே இது தப்பு இது சரின்னு எனக்கு சொல்லி கொடுக்குறான்.
Super.
சென்டிகிரேட்லேருந்து ஃபேரன்ஹீட் எப்படி மாற்றுறது நான் சொல்கிறேம்மா அவன் பசங்களுக்கு சொல்லு, எனக்கு தெரியல, இல்லை நான் சொல்கிறேம்மா நீ சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லுவான். எல்லாமே இந்த இன்டெலிஜென்ஸ் கொஸ்டின்ஸ் மொத்தமே வந்து அவன் TEACH பண்ணுவான் பசங்களுக்கு வந்து.
Okay.
எதுவாக இருந்தாலும் நீ டவுட்டு தான் எனக்கு பசங்க அந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்லு, நான் சால்வ் பண்ணி அனுப்புகிறேன்னு. அவனும் தப்பு பண்ணுறான் தான், இருந்தாலுமே அந்த கான்ஃபிடன்ஸ் உண்டு.
<laughs>
எயித்து கூட நம்ம எடுக்கலாம். கிளாஸை எடுத்தேன் சார் அவன் எயித்துக்கு. நான் அந்த photo எடுத்து உங்களுக்கு அனுப்பணும்னு நினச்சேன் நான்.
Oh super ma'am, very good ma'am.
சரி நான் நல்லா செம நல்ல சார்.
Sixth ஸ்டாண்டர்ட் பையன் எயித் ஸ்டாண்டர்ட் எடுக்கிறானா, அதெல்லாம் எக்ஸலண்ட்.
அதெல்லாம் நான் எனக்கு எங்களுக்கே தெரியல, ஸ்டாஃப் எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க. நல்லா ஆமாம், கிட்ட வரக்கூடாதுமா, இப்படி ஒரு காட் இருக்குன்னா six by four six by six.
ஸ்கூல்லைங்களா இப்போ? Okay.
நான் இந்த கா அவங்க இந்த கார்னரில் இருப்பான், அவன் அந்த கார்னரில் உட்காந்து. டே என்னடா கொஸ்டின் வந்திருக்கு சொல்லுடா, முடிச்சிட்டு பேசலாம் இருமா, முடிச்சிட்டு பேசலாம். ஆனால் நான் வெளியே போகிறடா ரூமில், என்னால் முடியலடா ரெண்டரை மணி நேரம்னா. இப்போ என்ன பண்ண போகிற வெளியே உட்கார், எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்த மாதிரி உட்காரு.
<laughs> உங்களையும் டிசிப்ளின் ஆக்கிட்டு இருக்கான் மேம். ரைட் ரைட் ரைட்.
கண்டிப்பாக இன்னொரு ப்ரௌட் மூமெண்ட்டில் நான் உங்களை வந்து அதாவது இன்னொரு ஸ்பெஷல் ரெக்வஸ்ட் கூட நான் வைக்கிறேன்.
கண்டிப்பா. சரி,
இவன் கண்டிப்பாக போயிடுவான் உள்ளே.
கண்டிப்பா
அப்படி போகும்போது சரவணன் சார் தான் சார் இவனை இன்டர்வியூ பண்ணணும்.
கண்டிப்பா.
Wish all the very best. நல்லா பண்ணுறீங்க நீங்கள், உங்களை நல்லா பார்க்கணும் சார், வேறு லெவலில்.
Thank you thank you
அதுதான் கண்டிப்பாக.
thank you thank you thank you.
Okay sir, thank you sir.
நன்றி ma'am, thank you ma'am.
Okay sir.